மாத்திரைகள்ல இருந்து அப்புறம் கஞ்சா வரும், கஞ்சால இருந்து அப்புறம் அந்த மெத்தாம்பிட்டமின் வரும், அதுல இருந்து அப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் ஆரம்பிச்சிடும். டேப்லெட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாடுல விற்கப்பட்ட, இது தெரிந்த அளவுக்கு ஒரு பனிக்கட்டியோடைய நுனி மாதிரி கூட இருக்கலாம், தெரிஞ்சே விற்கப்பட்ட மாத்திரைகள் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பாத்தீங்கன்னா தரவு டேட்டா மாதிரி பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சாயிரம், அதாவது three times within three years மாத்திரைகள், நார்காட்டிக் மாத்திரைகளுடைய விற்பனை மூணு மடங்கு மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு.
Twenty two to twenty ஃபைவ்க்குள்ள.
Twenty two twenty ஃபைவ்ல forty thousand to hundred and forty thousand. So இது வந்து twenty twenty two twenty three twenty four twenty ஃபைவ்ல வந்து அதுக்கு மேல நூத்தி ஐம்பதாயிரம் கிட்ட இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப நூத்தி ஐம்பதாயிரம் மாத்திரையில பத்து மாத்திரையில ஒருத்தனை வந்து அடிக்ட் ஆகலாம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொட்டன்ஷியலி பதினஞ்சாயிரம் பசங்க, மோஸ்டா யூத், ஒரு எழுபது வயசு ஆள் போய் நான் மாத்திரை வாங்கி கஞ்சா அடிப்போம்னு யூஸ்வலா சொல்றது இல்லை. இளைஞர்கள் எவ்வளவு பேரு போதைப் பொருட்களுக்கு அடிக்ஷன் ஆக போறாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.